எல்லா நாள்லயும் சரி, இல்ல வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம விளக்கு ஏத்துனாலும் அந்த கார்த்திகை தீபத்துல ஏற்றக்கூடிய அந்த விளக்குகள் பாத்தீங்கன்னா நம்ம தெருக்குலையும் சரி வீடுகளையும் அவ்வளோ வெளிச்சமா அவ்வளோ அழகா காட்டும். அந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத சொல்லிருங்க சார்.
karthigai deepam அப்படின்னா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை தேவதைகள்னு இருபத்தி ஏழு தேவதைகள் இருக்காங்க. எப்படி இருபத்தேழு நட்சத்திரமோ இந்த மாதிரி இருபத்தேழு தேவதைகளுக்காக ஏற்றக்கூடியது தான் karthigai deepam. அதில் ரொம்ப வசதியா சொல்லுது பரணி தீபம்னு. பரணி தீபம்னா திருவண்ணாமலையில விசேஷமா அஞ்சு தீபம் ஏற்றுவாங்க. அஞ்சு தீபம் ஏற்றி வெடிகாலம்பரை மூணே முக்கால்லேருந்து நாலே முக்கால் மணிக்குள்ள நம்ம மேலே உயர்த்தி காமிக்கிற போது அந்த ஏழு வயசு போது அந்த கார்த்திகை அந்த அம்பாலானப்பட்டவள் காட்சி கொடுத்துருக்கார் ரமணன். அப்ப காட்சி கொடுக்கிற சமயத்துல இந்த குழந்தையோட அப்பா அம்மா ஜென்ரேஷன் ஏழாவது எட்டாவதுலாம் இல்லை, நூத்தி எழுபத்தஞ்சாவது ஜென்ரேஷன் அங்க திருவண்ணாமலையில இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்துல அந்த குழந்தை என்ன தேவைப்படுறதுன்னா, எனக்கு பசி பசிக்கிறது, பட்சணங்கள்லாம் வேணும். அதுதான் அந்த சமயத்துல பொறி, அந்த பொரிய நல்லா வெள்ளத்தை போட்டு உருட்டி, என்னம்மா குழந்தை எனக்கு சாதம்லாம் கொடுக்க முடியாது, இந்த பொறி உருண்டை சாப்பிடுன்னாங்களாம். அந்த பொறி உருண்டை தான் கார்த்திகை தீபத்துக்கு விசேஷமா பொறி உருண்டை வைக்கிறதுன்னு ஒரு சாஸ்திரம். மனிதனாக உணர வேணும்னா நம்மளுக்கு எதுவும் எனக்கு வேண்டாம்டா, எனக்கு கடவுளே போறோம்னு நினைச்சா போறோம், அம்மா அப்பாவை போறோம்னு நினைச்சா போறோம். பெத்தவளா இவள் வளர்த்தவள் பொண்டாட்டி அணைச்சவள் தங்கன்னு சொல்லிருக்கு. ஏன்னா தங்க கிட்ட போய் சொன்னா நல்லது நடந்துருமா. எல்லாருக்கும் வழிபாடு என்னன்னா, திருவண்ணாமலையில டிவியில அந்த தீபம் ஏத்தின உடனே நம்ம இங்க ஏத்த ஆரம்பிச்சிடுறோம். ஆனா அஞ்சே கால்லேருந்து ஆறே காலுக்குள்ள விளக்கு ஏத்திடணும். எப்படி ஏத்தணும்னா, நம்ம அவங்க ஒரு விளக்கு அப்படி வச்சுட்டா ஏறு, நம்ம ஒரு பத்து பதினஞ்சு விளக்கு வீட்டை சுத்தி ஏத்தணும்னா முள்ளமா ஏத்திட்டே தான் வரணும். இந்த அஞ்சே கால்லேருந்து ஆறே காலுக்குள்ள நீங்க ஏத்தி முடிச்சீங்கன்னா ஒரு வீட்டுக்குள் அறுபத்தி ஆறு விளக்கு ஏத்தணும்னு சாஸ்திரம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற விதத்துல நிறைய ஆன்மீக விருந்தினர்களை நம்ம சேனல்ல சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீராம் குருஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ karthigai deepam வந்து நெருங்கிட்டே இருக்கு. எல்லா நாள்லயும் சரி, இல்ல வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம விளக்கு ஏத்துனாலும் அந்த கார்த்திகை தீபத்துல ஏற்றக்கூடிய அந்த விளக்குகள் பாத்தீங்கன்னா நம்ம தெருக்குலையும் சரி வீடுகளையும் அவ்வளோ வெளிச்சமா அவ்வளோ அழகா காட்டும். அந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத சொல்லிருங்க சார்.
karthigai deepam அப்படின்னா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை தேவதைகள்னு இருபத்தி ஏழு தேவதைகள் இருக்காங்க. எப்படி இருபத்தேழு நட்சத்திரமோ அந்த மாதிரி இருபத்தேழு தேவதைகளுக்காக ஏற்றக்கூடியது தான் karthigai deepam. அதில் ரொம்ப வசதியாக சொல்லுது பரணி தீபம்னு. பரணி தீபம்னா திருவண்ணாமலையில் விசேஷமாக அஞ்சு தீபம் ஏற்றுவாங்க. அஞ்சு தீபம் ஏற்றி வெடிகாலம்பரை மூணே முக்கால்லேருந்து நாலே முக்கால் மணிக்குள்ளே நம்ம மேலே உயர்த்தி காமிக்கிற போது பரண்யாக தரண்யாக அகம் காரியாக நிர்விக்னாக. என்னன்னா எவன் ஒருவன் வந்து பரணி தீப பரணி தீபத்தை பார்த்துட்டானோ அவனுக்கு முத்தி கிடைச்சிடுதுன்னு அர்த்தம். என்னன்னா சாஸ்திராத்து உத்தமமாக. நிறைய பேர் வேதம் படிச்சிருப்பாங்க, மந்திரங்கள் படிச்சிருப்பாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நான் போய் அண்ணாமலையர்கிட்ட போய் நிற்கிறேன். இல்லை எனக்கு அண்ணாமலையருக்கு போகிறதுக்கு வழியே இல்லை, என் வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு வழியே இல்லை, ஒரு ரூபா கூட இல்லைன்னா யார் தீபம் ஏற்றுறாங்களோ அந்த தீபத்தை ஒரு அஞ்சு தீபத்தை பார்த்துட்டா போகிறோம், பரணி தீபம் பார்த்த பலன். என்னன்னா தீபத்துக்கு என்ன ஆகும்னா அஞ்சு விதமான எண்ணெயை விட்டு ஏற்றணும்னு கிடையாது, ஆறு விதமான எண்ணெயை விட்டு ஏற்றணுங்கிறது கிடையாது. ஒரே எண்ணெய், எனக்கு என்ன சக்தி, தேங்காய் எண்ணெய் இருக்கா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்கா நல்லெண்ணெய். ஏற்றும் போது என்ன ஆகும்னா திரிய போடுறோம், மேட்ச் பாக்ஸால் ஒரு தீபம் அப்படி ஏற்றி அதில் போய் ஏற்றுற சமயத்தில் நம்மளுக்கு கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணுமா. நம்மளுக்கு கஷ்டம் நிறைய இருக்கு, நம்மளா ஏற்றுன்றது இதெல்லாம். நம்ம வந்து எப்படி ஏற்றுக்கிறோன்னா ஒரு காரோ ஒரு வீட்டுக்குள்ளுக்கு இல்லை உள்ள இருக்கிற இல்லத்துக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா எல்லா விஷயத்தையும் நம்மளா ஏற்றுக்கிறது தான். இந்த கை இருக்கு, இந்த கைக்கு இந்த பேஸ்கெட் தேவை கிடையாது, இந்த கழுத்துக்கு இந்த ருத்ராட்சம் தேவை கிடையாது, கடுக்கன் தேவை கிடையாது, நம்மளா போட்டுக்கணும். இந்த கடுக்கன் போட்டால் இந்த ஸ்ரீராம் குருஜி நல்லா இருப்பார், கரெக்ட். இந்த மாலையை போட்டுட்டா அந்த மாலையை போட்டால் ஸ்ரீராம் குருஜி நல்லா இருப்பார், நம்மளா நினச்சிக்கணும். சுவாமி அப்படி நினைக்கலையே. பிறக்கிற போது நம்மளுக்கு எதுவுமே இல்லை, போகும்போது எதுவும் இல்லை. அதான் பரமேஸ்வரர் பஸ்மாது ரூபாக. எவன் ஒருவன் பிறந்தாலும் போகிற சமயத்துல பஸ்மம் தான். அது அதை உணர்ந்துட்டான்னா நம்ம காரிய எதுக்கும் ஆசைப்படணும்னு அவசியம், காரிய சித்தியா எனக்கு இது இவ்வளோ கோடி ரூபா வந்துடணும், இவ்வளோ ரூபா வந்துடணும்னு பிரார்த்தனை கிடையாது. நம்மளுக்கு வேணுங்கிறத அவன் கொடுத்துருவான். பரணி தீபத்தை ஏற்கிற சமயத்துல நம்ம டிவில எல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் பார்த்து அந்த அஞ்சு தீபத்தை ஏற்றணும். நம்ம நம்ம போக முடியலன்னா அஞ்சு தீபத்தை நம்ம ஆத்துக்குள்ளே ஏற்றினாலே பரணி தீபத்தோட பலன். அதனால பரணி தீபத்தை ஏற்றினா போதும். ரெண்டாவது, இந்த karthigai deepam அன்னைக்கு மாலையில விசேஷமான தீபங்கள், நம்ம ஒளி எப்படி தீபாவளி அப்படிங்கிறோ ஒளி, இந்த ஒளியானப்பட்டது நம்மளுக்கு கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் வீடு ஃபுல்லாக தீபத்தை ஏற்றும் போது வீடே ஜோதியாகிற போது அந்த லக்ஷ்மியானப்பட்டவள் என்ன பண்றாரோ தாண்டவம் ஆடுவாளாம். எப்படி சிவன் தாண்டவம் ஆடுவாளோ, யாருக்கு தனத்தை கொடுக்கறது, தைரியத்தை கொடுக்கறது, விஜயத்தை கொடுக்கறதுன்னு தெரியாதக்கு அவ ஆடுவாளாம். யார் யாருக்கு தைரியத்தை கொடுக்கணுமோ தைரியத்தை கொடுப்பா. விஜயத்தை கொடுக்குற போது அஷ்டலட்சுமியும் அஷ்டலட்சுமி நம்ம கிடைச்சிடுத்து அப்படின்னா நம்மளுக்கு நம்மளால அகங்காரம் முடிச்சு ஆடுவோம். அந்த அஷ்டலட்சுமி வேண்டாமா, தைரியலட்சுமி விஜயலட்சுமி இருந்தா தனலட்சுமி தேடி வருவா. அதனால தைரியமா இருந்தா போதும். வியாதி இல்லாம இருக்கணும்னு பிரார்த்தனை. தன் குழந்தைகள் கல்யாணம் ஆயிடுத்துன்னா நம்ம குழந்தைகள் நம்ம புருஷங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை. அண்ணா கல்யாணம் ஆகல அண்ணா தம்பிகள் நல்லா இருக்கணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். கார்த்திகா தீபகா யாருன்னா இந்த கார்த்திகைன்னு ஒரு பெரிய ஒரு குழந்தை ஒன்று இருந்தது. அந்த குழந்தையான தவம் பட்டு குழந்தை பிறந்தது. அந்த கார்த்திகையானப்பட்ட போது அவங்க வீட்டில் எதுவுமே கிடையாது. அப்போ திரு திருவண்ணாமலைக்கு போகாம அதுக்கு முன்னாடி உள்ளக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்துல அகம் தாசி அகம்புரம் அப்படின்னு ஒரு ஊர், அதுதான் தபோவனம்னு ஒரு மகான் இருந்த ஊரா மாறி போயிடுத்து. அந்த தபோவனத்துல எழுத்தாப்புல ஒரு ஆசிரமம். ரமணர் வந்து அப்போ ஏழு வயசு அவருக்கு. அந்த ஏழு வயசு போது அந்த கார்த்திகை அந்த அம்பாலானப்பட்டவள் காட்சி கொடுத்துருக்கார் ரமணருக்கு. அப்ப காட்சி கொடுக்குற சமயத்துல இந்த குழந்தையோட அப்பா அம்மா ஜென்ரேஷன் ஏழாவது எட்டாவதுலாம் இல்லை, நூத்தி எழுபத்தஞ்சாவது ஜென்ரேஷன் அங்க திருவண்ணாமலையில இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்துல அந்த குழந்தை என்ன தேவைப்படுறதுன்னா, எனக்கு பசி பசிக்கிறது, பட்சணங்கள்லாம் வேணும். அதுதான் அந்த சமயத்துல பொறி. அந்த பொரிய நல்லா வெள்ளத்தை போட்டு உருட்டி, என்னம்மா குழந்தை எனக்கு சாதம்லாம் கொடுக்க முடியாது, இந்த பொறி உருண்டை சாப்பிடுன்னாங்களாம். அந்த பொறி உருண்டை தான் கார்த்திகை தீபத்துக்கு விசேஷமா பொறி உருண்டை வைக்கிறதுன்னு ஒரு சாஸ்திரம். ஸ்வீட்லாம் வைக்கிறதுங்கிறது ரெண்டாவது. அந்த கார்த்திகை பெண், அந்த பெண்ணானப்பட்டவள் உருவாக்குனது தான் karthigai deepam. அந்த தீபமானப்பட்டது எப்படின்னா தீப ஒளியா அவ சித்தியானாங்கிறதுனால தீபத்தை ஏத்துறது. தீபத்தை ஏத்தனா என்ன பலன்னா, முதல்ல நம்ம எங்க ஏத்தணும்னா துளசி மாடத்துல, நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ளக்கூடிய இடத்துல துளசி மாடத்துல ஏத்தணுமா.
ஆனா நிறைய வீடுகள்ல இப்போ துளசி மாடமே இருக்கிறது இல்லைல்ல சார்.
துளசி மாடம் இல்லைன்னா பால்கனின்னு ஒண்ணு இருக்கு, ஊஞ்சலை போட்டு உட்காந்துக்கிறீங்க இல்லையா? அந்த பால்கனியை வந்து அன்னைக்கு ஒரு நாளைக்கு என்ன பண்ணுங்கன்னா, ஒரு தட்டுல பரணி தீபம்னு சொன்ன இல்லையா, அஞ்சு தீபமானப்பட்டதை எடுத்து வெளி ஆகாசத்துக்கு பார்க்குற மாதிரி எடுத்து காமிக்கணும். காமிச்சா பரணி தீபம் காமிச்ச பலன். நம்ம எல்லாரும் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா மொட்டை மாடிக்கு போயிடலாமே. மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒவ்வொரு ஒரு ஆரம்பிச்சு வச்சா ஒவ்வொருத்தர பண்ணது தானே. எப்படி வந்து தனம் வசியம் வந்து ஒருத்தர் சொல்றாரோ அவரை கடைபிடிச்சி இந்த வசியத்தை போட்டுண்டா பணம் வந்துரும்னு எப்படி நம்புறீங்களோ, விளக்கே ஏத்துங்க, காமிங்க. இன்னொன்று சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நல்ல கேள்விகள். கார்த்திகை தீபத்தை பத்தி நீங்க கேட்டது நல்லது. ஆக்சுவலா என்னன்னா இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. கார்த்திகை தீபம்னா வெறும் விளக்கேத்துறது karthigai deepam கிடையாது. அண்ணாமலையார் தீபம் வந்து சும்மா அங்க போய் ஏத்தலை. அங்கே கிட்டத்தட்ட ஆயிரம் டன்னு ரெண்டாயிரம் டன்னு துணி காடை, அந்த காடா துணின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு போயிட்டு முறுக்கிறதுக்கே எப்படி ஒரு நம்ம துணியை புழிஞ்சு காய போடுறது எவ்வளோ சமமோ அவ்வளோ சமம் அந்த குழிக்குள்ள அந்த துணியை அரிச்சு நெய்யை ஊற்றி எவ்வளோ டன்னு எவ்வளோ நெய் போகும்னு தெரியாது.
எத்தனை பேரோட உழைப்பு அதுல இருக்கு.
அதில் கேட்ட அதுக்கு முறையே இருக்கு, அதை சார்ந்தவங்க இருக்காங்க, அதை பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அதனால ஹெல்ப்புக்காக நம்ம போகணும்னா கொஞ்சம் வழுக்குனாலும் மரணம் தான். அங்க அங்க எல்லா இடமும் நெய்யா இருக்கும், நடக்கிற இடத்தெல்லாம் நிறையா இருக்கணும். அந்த karthigai deepam எடுக்கிறவங்க ஒரு family, ஒரு சந்ததிகள் இருக்கு, அவங்க வழிபாடு இருக்கு. அவங்க மட்டும்தான் அதை தூக்கிட்டு அந்த ஆழியை தூக்கிட்டு மேலே போவாங்க. அப்படி போகிற சமயத்துல அம்பாள் எப்படி பரமேஸ்வரருக்கு உத்தரவு கொடுத்து கார்த்திகை தீபமா ஒளியா வரப்போறாலோ, பரமேஸ்வரர் என்ன பண்றாருன்னா உனக்கு மட்டும்தான் ஒளியா. பார்வதி கோவப்பட்டு வந்து அவ அப்பா தட்சன் கோபம் பண்றார். அது கதை கேட்டிருப்பீங்க நிறைய. பஸ்மமாக்கிறார் பார்வதியை, தீப அந்த கண்ணில் இருக்கிற ஒளியினால பஸ்மமாக்கிடுறார். அந்த பஸ்மமாக்கின க்ஷணமாத்திரத்துல அம்மா தாயே உன்னை நான் பஸ்மமாக்கிட்டேனே அப்படின்னு சொல்ல பரிகாரம் தான் karthigai deepam. அந்த karthigai deepam ஒளி எங்கேருந்து வந்ததுன்னா அம்பாலால வந்தது. அம்பாள் ஒரு லீலை பண்ண பஸ்மமாக கோபப்படுத்த தாண்டவமாட பரமேஸ்வரருக்கு உக்கிரமாக. அதனால எவன் ஒருவனும் மனிதனாக உணர வேணும்னா நம்மளுக்கு எதுவும் எனக்கு வேண்டாம்டா, எனக்கு கடவுளே போறோம்னு நினைச்சா போறோம், அம்மா அப்பாவை போறோம்னு நினைச்சா போறோம். பெத்தவளா இவள் வளர்த்தவள் பொண்டாட்டி அணைச்சவள் தங்கன்னு சொல்லிருக்கு. ஏன்னா தங்க கிட்ட போய் சொன்னா நல்லது நடந்துருமா, அப்பா கிட்ட போய் சொன்னா கோவப்படுவார். அதுதான் பரமேஸ்வரர். அவரை சாந்தப்படுத்தி இன்னைக்கு தீபரூபமா நீங்க வந்து வந்துருங்கன்னு சொல்லி தான் பரணி தீபம் காமிக்கிறது. சாயங்காலமா karthigai deepam நம்ம வீட்டிலலாம் எப்போ ஏற்றணும்னா அந்த மலையில ஏற்றின உடனே திருவண்ணாமலையில ஏற்றுவாங்க. இப்போ எல்லாருக்கும் வழிபாடு என்னன்னா திருவண்ணாமலையில டிவியில அந்த தீபம் ஏற்றின உடனே நம்ம இங்க ஏற்ற ஆரம்பிச்சிடுறோம். ஆனா அஞ்சே கால்லேருந்து ஆறே காலுக்குள்ள விளக்கே ஏற்றிடணும். எப்படி ஏற்றணும்னா நம்ம அவங்க ஒரு விளக்கு அப்படி வச்சுட்டா ஏறிடும். நம்ம ஒரு பத்து பதினஞ்சு விளக்கு வீட்டை சுற்றி ஏற்றணும்னா முள்ளமாக ஏற்றிட்டே தான் வரணும். இந்த அஞ்சே கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே நீங்கள் ஏற்றி முடிச்சிங்கன்னா ஒரு வீட்டுக்குள் அறுபத்தி ஆறு விளக்கு ஏற்றணும்னு சாஸ்திரம். அகல் விளக்கு அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறுன்னா ஆறு ஆறு பன்னெண்டு இல்லையா? பன்னெண்டு, அந்த பன்னெண்டு ரெண்டும் ஒன்றும் மூணு, கடைசியில் மூணா முடிஞ்சு போகிறது இல்லையா? பார்வதி பரமேஸ்வராக கங்காதேவிஹி சாஸ்திராத்து அகம் உத்தமஹா. இந்த தேவியானப்பட்டவள் அப்ப கூட காட்சி கொடுவார். மூன்று முகம்னு ஏன் சொல்லிட்டுன்னா அந்த மூணு. அதனால karthigai deepam எப்படி ஏற்றணுங்கிறதோட அறுபத்தி ஆறு விளக்கை ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு அறுபத்தி ஆறு ஏற்றுங்க. இருபத்தி நாலு ஏற்றலாம், இல்லை இருபத்தி ஒன்று ஏற்றலாம், இல்லை பதினொன்று ஏற்றலாம்.
அவரவர்களுக்கு என்ன சக்தி இருக்கோ அதை ஏற்றுங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு நடந்துடும். அதே மாதிரி வந்து பரமேஸ்வரர் போயிட்டு கோவிலுக்கு இதை ஏற்றிட்டு கோவிலுக்கு போகணுமான்னு கேட்டிங்கன்னா கோவிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இங்கேயே கோவில், வீடே கோவில். இன்னைக்கு இங்கே ஏற்றி விட்டு தீபத்தை ஏற்றிட்டு அம்பால பரமேஸ்வரியும் லட்சுமியும் வர வச்சுட்டு பார்வதி பரமேஸ்வரர் வர வச்சுட்டு நம்ம வீட்டை விட்டு போகக்கூடாது. அதனால ரெண்டு விஷயம் பண்ணுங்க. தங்கைகளுக்கெல்லாம் சீராக கார்த்திகை சீராக கொடுக்கறது என்னன்னா வெத்தலை பாக்கு வச்சு பொரியா கொடுக்கணும். யார் யாரெல்லாம் தங்கைகளுக்கெல்லாம் அண்ணாலாம் போயிட்டு கொடுக்குறீங்களோ தம்பி கொடுக்கணும், அண்ணா கொடுக்கணும். அது கொடுத்தா என்ன பலன்னா தன்னோட அப்பா அம்மா பண்ண புண்ணியம், தாத்தாக்கள்லாம் பண்ண புண்ணியம் தங்க கொடுக்குற போது எல்லாமே சேர்ந்துருமா. இதுதான் karthigai deepam.
Okay sir, இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம வீடுகள்ல விளக்கு ஏற்றும் போது சின்ன சின்ன தவறுகள் பண்ணுவோம். அந்த தவறுகளால அந்த வழிபாடு வந்து முழுமையடையாது. அந்த தவறுகள்ல முக்கியமா சொல்ல வேண்டியது பாத்தீங்கன்னா விளக்கு ஏற்றும் போது நம்ம சரியா ஏற்ற மாட்டோம். ஒரு விளக்கு ஏத்திட்டு அந்த விளக்கு வந்து வச்சு மற்ற விளக்குகள்லாம் ஏத்துவோம் அந்த தீபத்தை வச்சு. அந்த மாதிரி தவறுகள் பண்ணுவாங்க. அது அதனால வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றது.
என்னன்னா ஒரு விளக்கால இன்னொரு விளக்கை ஏற்றக்கூடாது தான். நம்ம என்ன பண்ணணும்னா முதல்லயே இந்த ஒரு விளக்கை ஏற்றுறதுக்குன்னு ஒரு விளக்கை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எண்ணெயெல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு விளக்கால ஏற்றிக்கிட்டே போகணும். ஏற்றின விளக்குலேருந்து எடுத்து இன்னொரு விளக்கை ஏற்றக்கூடாது. அது அவ்வளவும் பாபம். என்ன பாபம்னா தரித்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தரித்திரம் வந்து சேர்ந்துடாது, பயமுடுத்தும். எது சனீஸ்வரர் உள்ளங்கால பிடிச்சிக்கிறாரோ அந்த தரித்திரமானப்பட்டது நம்மளை சேரக்கூடாது அப்படின்னா ஏத்தனை விளக்குலேருந்து இன்னொரு விளக்கை ஏற்றக்கூடாது. கையில வச்சிட்டு இருக்கிற அதுக்குன்னு ஒரு விளக்கு வச்சுங்க,
இப்போ அதுக்குன்னு தனியா ஒரு விளக்கு ஏத்தி அதை வச்சு மத்ததெல்லாம் ஏத்து
ஃபுல்லா ஏத்துங்க. அப்படி சப்போஸ் நிறைய பேருக்கு ஒரு மனசு கஷ்டம் என்னன்னா ஏத்தனை விளக்கு உடனே அணைஞ்சுட்டா தப்பா ரைட்டான் இருக்கும். அது அணைஞ்சா தப்பு கிடையாது, திருப்பி ஏற்றலாம். காத்தடிக்கும், என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு சோதனை என்ன பண்ணுவோம், மழை பெய்யும், காத்து அடிச்சுட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த சமயத்துல நீங்க ஏத்திட்டா தான் உங்களுக்கு டாஸ்க்கு, அதுதான் லைஃபு. இந்த அறுபத்தி நா அறுபத்தாறு விளக்கை ஏத்திட்டேன்னா உங்களுக்கு அறுபத்தாறு வருஷமான ஒரு பூர்வ ஜென்ம பலனை அடைஞ்சிருவீங்க இல்லையா? அது ஏற்ற விட மாட்டார் இல்லையா? ஒரு லைஃபே அதானே. ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணானப்பட்டவள் புள்ளியானப்பட்டவன் ஒரு கட்டம் வரணும் தான் அப்பாவை கட்டி பிடிச்சிக்க முடியும். ஒரு பொண்ணு உங்களால் உங்க அப்பா இப்ப கட்டி முடிச்சு முத்தம் கொடுக்க முடியுமா? முடியுமா?
மெச்சூர்ட் ஆக ஆக எல்லாமே குறைய ஆரம்பிக்கும்.
அப்பா தானே, அவர் தானே உங்களுக்கு கொடுத்தார், ஏன் கொடுக்க முடியாது? ஏன் கொடுக்க முடியாது?
வளர்றோம்ல சார் நம்ம.
வளர்ந்தா பொண்ணு தானே. நான் உனக்கு அப்பா அம்மா, என் மூலியமா தான் நீங்க பிறக்குறீங்க. நீங்க நான் என் பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிறதுக்கு ஏன் தடை?
காலம் மாறிட்டு வருது இல்ல சார்.
என்ன காலம்?
இப்போல்லாம் இப்பெல்லாம் வந்து அப்பாவே வந்து பொண்ணுகிட்ட தப்பா நடக்கிற எவ்வளோ கதைகளெல்லாம் நம்ம பாக்க.
நீங்க அப்படிலாம் நீ யோசி யோசிக்கிறது ஓகே. அது கலியுக மார்க்கம். கலியுகம், கலியுகத்துல துர்முகி வருஷம் குரோதி வருஷத்துல இருக்கும். இந்த குரோதி வருஷமானப்பட்டது என்ன பண்ணோம்னா, குரோதங்கள்லாம் நம்ம நினைச்சோம் குரோதி வருஷம்னா குரோதங்கள் வரும் அப்படின்னு. குரோதங்கள் கிடையாது. எவன் ஒருவன் அப்பா அம்மா அப்படிங்கிற அண்ணாவை கட்டி பிடிச்சிக்கிறீங்களாம்மா, ஏன் அவனும் பையன் தானே. அப்பா ஏன் கட்டி பிடிக்கிறது இல்லைன்னா, அப்பாவை கட்டி பிடிக்கிறதுக்கு அப்பாவை அலோவ் பண்ண மாட்டார். என்ன அந்த ஒரு பொண்ணான இந்த கார்த்திகை சொன்னல, அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகும்போது அவ அப்பா சொல்றாரு, என் பொண்ணு இங்க விளையாடும், இங்க இருக்கும், இங்க இருக்கும், அலையறாராம். அவ அப்பாவான பட்டு தாபத்துல அவ்வளோ கண்ணீர் எங்கெங்கேயோ போய் அழறாராம். வயக்காட்டுல போறாரு, அங்க போறாரு. அம்மாவான பட்டில் சந்தோஷப்படுறாராம். ஏன்னா எனக்கு இன்னொரு பையன் கிடைக்க போறான், எனக்கு இன்னொரு மருமகன் கிடைக்க போறான். ஆனா அப்பாவான பட்டவள் இங்க இருக்கிற பொண்ணை நான் எங்கேயோ கொடுக்க போறேனே, என்ன மாதிரி அவன் பார்த்துப்பானான்னு தெரியலையே. அதுதான் மாப்பிள்ளை முறுக்கு அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளைகள் பண்ணுவாங்க. மாமனார் முறுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன்னா பரவாயில்லடா, என் பொண்ணை நீ பார்த்துக்க போற, என் பொண்ணையே பார்த்துக்க போற, நான் எல்லாத்தையும் கொடுக்குறேன். ஒரு கல்யாணம் பண்ணணும்னா நம்மளுக்கு எவ்வளோ சிரமமோ, இந்த karthigai deepam ஏத்துறது சிரமம். ஒரு படி தனம் இருக்கும், படிப்பு இருக்காது. தனம் இருக்கும், ஐஸ்வர்யம் நிறைய இருக்கும். ஆனா மூல சுவாதீனம் இல்லாத குழந்தைகள் பணக்கார வீட்டுல இருக்கு. எல்லா வசதியும் இருக்கும், பையன் அகாலத்துல மரணமாயிருப்பான். எல்லா வசதியும் இருக்கும். அம்மா அப்பா தனியா எவ்வளவு கோடி ரூபா சொத்து வச்சு என்ன பண்ண போறான்? அப்பா அம்மா இருந்து ஒண்ணுமே இருக்காது. சந்தோஷமா வீட்டுல ஒரு கூரை வீட்டுல தூங்குவான் ஒருத்தன். அஞ்சு இதான் இடம்னா அஞ்சு பேர் நல்லா சந்தோஷமா தூங்குவாங்க. ஏன்? சுவாமி என்ன பண்றாருன்னா கஷ்டத்தை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார், மனோதைரியத்தை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுப்பார். என்னன்னா சோதனை. என்னன்னா பணத்தை கொடுத்து இப்போ என் கையில ஒரு ஆ நிறைவா கொடுப்பார்.
எதையுமே நிறைவா கொடுக்க மாட்டாரு கடவுள்.
ஆனா யூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்கான்னு. இப்போ நான் ஸ்ரீராம் குருஜின்னு இருக்கேன், நான் என் கையில ஒரு ஒரு கோடி ரூபா ஒருத்தன் ஸ்பான்சர் பண்ணிடுறான். ஸ்பான்சர் பண்ணிட்டா அதை நான் ஒழுங்கா சுவாமிக்கு பண்ணிட்டேன்னா குட். சிந்தனை பார்க்குற பார்வை மாறி போயிடும் இல்லையா? எனக்கு என்ன பண்ணும், எனக்கு ரெண்டு புள்ள இருக்கே, நான் அதுக்கு எதாவது சொல்ல முடியும் அப்படிலாம் யோசிக்கக்கூடாதான். அதை யோசிக்க வைக்கிறதும் சுவாமி தான். இவனுக்கு கெப்பாசிட்டி கொடுத்துட்டு ஆமா இவன் கரெக்டா அதை மூவ் பண்றானான்னு பார்ப்பாரான்.
சோதிச்சு பாக்குறாரு நம்மள.
சுவாமி கிட்ட மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா. அந்த கார்த்திகை தீபமானப்பட்டது ஒவ்வொரு மாதமும் விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிச்சு டிசம்பர் வரலும் நம்மளுக்கு ஒரே ஃபங்க்ஷனாக தான் இருக்கும். ஏன்னா வதம் பண்றோம் தீபாவளி, அதுக்கப்புறம் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுறோம், அதுக்கு அதுக்கு அடுத்தடுத்து தை மாதத்துக்கு வந்தால் அது அது எல்லாம் வந்துடும் இல்லையா? இந்த karthigai deepam வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு.
ஒளி இருந்தால் தானே நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் பண்ண முடியும். அந்த காலத்தில் லைட் இல்லை, எதுவும் இல்லை, விளக்கு தான், அருக்கன் விளக்கு தான் இருந்தது. படித்தாங்க, ஞானமாக இருந்தாங்க, பெரிய ஜட்ஜி எல்லாம் இருந்தாங்க. சுவாமி எப்படியும் வருவார், எப்படியும் கொடுப்பார். மனோதைரியம் இருக்கணும். விளக்க ஸ்திரதரமாக ஒழுங்காக அழகாக ஏற்றணுங்கிறத மனசில் நினச்சிட்டா போதும்.
இப்போ விளக்கு ஏத்தும் போது நம்ம அந்த வழிபாடு பண்ணும்போது எந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் சாமிக்கு வைக்கிறது நம்மளுக்கு நற்பலன்களை கொடுக்கும் சார்?
கார்த்திகை தீபத்துக்குங்களா? கார்த்திகை தீபத்துக்கு அதான் சொல்லிட்டேனே, நெல்பொரி பொறி உருண்டை வெல்லம் போட்டு பண்ணாலே போதும்.
மூன்று தீபத்துக்குமே நம்ம அந்த பொரி உருண்டை வைக்கலாமா, இல்ல ஒவ்வொரு நாளைக்கு ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது?
கிடையாது, மூன்று தீபத்துக்குமே பொறி உருண்டை தான் வச்ச போதும். ஏன்னா ஏன் பொறி உருண்டை வைக்கணும்னா அப்போ தான் தங்கைகள்லாம் வரணும், தம்பிகள்லாம் வரணும். அம்மா karthigai deepam எந்த நேரத்தில் எல்லாரும் கூடுவாங்களோ அந்த சமயத்தில் உங்கள் சக்தி அதுதான் இருக்கும். அந்த பொறி உருண்டையில் என்னென்ன போடணுங்கிறத சொல்கிறேன் வேண்டாம். தேங்காய், கொப்பரை தேங்காய் போடணும்னு சாஸ்திரம். அதே மாதிரி வந்து பணம் எல்லாம் யூஸ் பண்ணலாம், சாதா வெல்லமும் யூஸ் பண்ணி அழகாக உருண்டையாக பிடிச்சி அந்த உருண்டை பிடிக்க வரா வராது, அதையும் விட மாட்டார் சுவாமி. வெள்ளத்தை ஜாஸ்தி வச்சுட்டோம்னா இலகி போயிடும். வெல்லமும் பொரியும் தேங்காவும் கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் ஸ்திரதரமாக உருட்ட முடியும். அதுக்கு நிறைய பேர் நம்ம அரிசி மாவை தொட்டுண்டு ஒரு அப்படி பண்ணக்கூடாது. டைரக்ட் அந்த பொரி, வெல்லம், தேங்காய் மூணுமே சேர்ந்து உருட்டி நீங்கள் அதிலே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம karthigai deepam ஒழுங்காக நான் வச்சிருக்கோமான்னு. உருண்டை ஒழுங்காக வந்துருத்து அப்படின்னா சுவாமி ஏத்துட்டான்னு அர்த்தம். எப்படி கண்டுபிடிக்கலான்னா, எறும்பு அன்னைக்கு என்னன்னா அம்பாள், சிவன், முருகர் எல்லாரும் எப்படி காட்சி கொடுப்பான்னா தீப ஒளி. அந்த தீபத்தை எப்படி எங்கேருந்து எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரே மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த அம்பாள் சிவன் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியுமா? பதினோரு நாள் மலையில எரியுறது, எங்கேருந்து பார்த்தாலும் அந்த தீபமானப்பட்டது தெரியும் இல்லையா? கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இல்லையா? சுவாமி என்ன பண்றாருன்னா ரூபாது திரி, ரூபன்னா பஞ்சு திரியால ஏற்றணும். இப்படி இப்படி ஏற்றணும். நம்மளோட ஹீட்டு, கையில் இருக்கிற ஹீட்டை அந்த பஞ்சில் கொடுக்குறோம், இறுகி போயிடுறது. திரியை போட்டுட்டு எண்ணெய் ஏற்றி எண்ணெய் விடுவீங்களா? எண்ணெய் போட்டு திரியை விடுவீங்களா?
எண்ணெய் போட்டு திரிவிடும்.
குட், அப்படி தான் விடணும். எண்ணெயை விட்டுட்டு திரியை முக்கணும். அந்த முதல்ல எல்லாரும் திரிப்பாங்க, என்னன்னா எரியணும்னு. அது திரிக்கக்கூடாது. முதல்ல பஞ்சா இருக்கணும். அதில் எண்ணெய் கூட படலாம் பரவாயில்ல. அடுத்து ஏற்றின உடனே சர்ன்னு இறங்குது இல்லை, இறங்குற சமயத்தில் நம்ம கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். நம்ம என்ன பண்ணுறோம்னா அது ஒழுங்காக எரியணுங்கிறதுக்கு ஒரு முக்கு முக்கி ஏற்றுறோம் இல்லை. அப்போ முக்கி ஏற்றும் போது என்ன ஆகும்னா லட்சுமி ஆனப்பட்டவளையே முக்கிற அளவுக்கு தாத்பரியம் இல்லையா? அணைஞ்சு போனா தோஷம் இல்லை, முக்கனா தோஷம். தோஷம்னா என்னன்னா எப்படி தீட்டுன்னு ஒதுக்கணுமோ அந்த மாதிரி முக்குனா என்ன ஆகும்? இப்போ ஒரு ஒரு குளத்துல போட்டு உங்களை ஒரு முக்கு முக்கி முக்கு முக்கினாலே எடுத்தா திணறமா திணறாது இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா டப்ப டப்ப டப்படன்னு என்ன ஆகும்? கையில் இருக்கிற தண்ணியானப்பட்டது அது பட்டதுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லையா? முக்காம அப்படியே ஏற்றுங்க, அழகாக பிரார்த்தனை பண்ணிங்க.
ஓகே சார், karthigai deepam பத்தி நிறைய விஷயங்களை உங்களோட நேரம் ஒதுக்கி எங்களுக்காக ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.